இல்லுமினாட்டி இருப்பது உண்மையா? இல்லுமினாட்டி அப்படிங்கிற வார்த்தையை பத்தி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படலன்னா அதுதான் இல்லுமினாட்டிகளோட வெற்றி. அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பை எதையுமே ஏற்படுத்தாம அறியாமலேயே உங்களை வச்சிருக்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். இல்லுமினாட்டிகள் பத்தின பலவிதமான விளக்கங்கள் இருக்கு. உதாரணமா ஒண்ணு இப்ப நான் சொல்றேன். இல்லுமினாட்டி அப்படிங்கிறது உலகத்தோட பதிமூணு பணக்கார குடும்பங்களை கொண்ட ஒரு ரகசிய குழு. இந்த பதிமூணு பணக்கார குடும்பங்களும் பதினெட்டாவது நூற்றாண்டுல இருந்த உலகத்தோட பல நாடுகளுக்கு பரவி அரசியல்ல இருந்து ஊடகம் வரைக்கும் எல்லா விதமான சமூக நிறுவனங்களையும் தங்களுடைய அதிகாரத்துக்குள்ள வச்சிருக்காங்க. மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளையும் நேரடியா மக்களை பாதிக்கக்கூடிய விஷயங்களையும் அவங்களுக்கே தெரியாம மறைச்சு வச்சிருந்து அதை இயக்கக்கூடிய ஒரு குழு தான் இவங்க. உதாரணமா உங்க வாழ்க்கையே அழிக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி இன்னைக்கு அரசியல் ரீதியா நடந்து இருக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டா உங்களுடைய வாழ்க்கை சரியா போகாது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்குவீங்க, உஷாராயிடுவீங்க. அந்த அரசியல் முடிவுக்கு எதிரா குரல் கொடுப்பீங்க, போராடுவீங்க. ஆனா அந்த முடிவு நாளை லாபமாக்கக்கூடிய கும்பலை அழிப்பீங்க. அந்த கும்பலுக்காக அந்த முடிவை எடுக்க அரச தூக்கி எறிவீங்க. இது எதுவுமே நடக்காம இருக்கணும். அப்படி நடக்காம இருந்தாதான் பதிமூணு குடும்பங்களோட ஆதிக்கம் உலகம் எல்லா பக்கமும் நீடிக்க முடியும். இந்த ரகசியமான குழு எப்படி அவங்களுக்குள்ள பேசிப்பாங்க, குறிப்பிட்ட நாட்கள்ல அவங்கள சந்திப்பாங்க. அங்க பல விஷயங்கள் விவாதிக்கப்படும், முடிவுகள் எடுக்கப்படும். அந்த முடிவுகள் படிதான் உலக அரசியல் அரங்கேறுது, போர்கள் நடக்குது, ஆட்சிகள் கவிழ்க்கப்படுது, போராட்டங்கள் வெடிக்குது, கொலைகள் நடக்குது, விளையாட்டு போட்டிகள் நிர்ணயிக்கப்படுது, செய்திகள் உருவாக்கப்படுது, நல்லவர்கள் மேல தீவிரவாத முத்திரை குத்தப்படுது, கெட்டவர்கள் உத்தமர்கள் அப்படின்னு கொண்டாடப்பட்டு ஆட்சிக்கு வராங்க. உங்க கண்ணுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய எல்லாமே ஏதோ ஒரு தனி சந்திப்புல அதிகாரமிக்க சிலர்னால தீர்மானிக்கப்பட்டு திட்டமிடப்பட்டு நடத்தக்கூடிய ஒரு நாடகம் தான். அந்த நாடகத்தை திரும்ப திரும்ப உங்களுக்கு காட்ட ஊடகங்களும் பயன்படுத்தப்படுது. நாடகத்தை பார்க்கக்கூடிய பழக்கத்துல நீங்களும் அதுல பங்கேற்க தொடங்குறீங்க. அதுல உங்களுக்கே தெரியாம அவங்களுடைய இயக்கத்துக்கு நீங்களே ஆட ஆரம்பிச்சிடுறீங்க. இவ்வளவு திட்டமிட்டமா கனக்கச்சிதமா எல்லாத்தையும் செஞ்சு பல நூறு கோடி மக்களை ஏமாற்ற முடியுமா அப்படின்ற கேள்வியை கேட்டா முடியும் அப்படின்னு தான் சொல்றாங்க. இவங்களோட நோக்கமே நியூ வேர்ல்ட் ஆர்டர் அப்படின்னு சொல்லப்படுற புதிய உலக அமைப்பை உருவாக்குறது தான். அந்த புது உலகத்துல மொத்த உலகமும் இணைஞ்சிருக்கும். நாட்டோட எல்லைகளை கடந்து வணிகம் தழைக்கும். மொத்த உலகத்துக்கும் ஒரே ஒரு தலைமை இருக்கும். அந்த தலைவர் மட்டும்தான் ஒட்டுமொத்த உலகத்துக்கும் தலைவராய் இருப்பாரு. இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் கிட்டத்தட்ட நியூ வேர்ல்ட் ஆர்டர் நோக்கி தான் நடக்கிற மாதிரியே இருக்கு. ஒவ்வொரு நாட்டுக்கும் அரசு அப்படின்னு ஒண்ணு இருந்தாலும் மொத்த நாட்டோட அரசுகளையும் இயக்குறது என்னமோ அமெரிக்கா தான். இந்த உண்மை நம்ம எல்லாருக்கும் தெரியும். நாடுகளுக்கு இப்ப எல்லைகள் இருந்தாலும் பல நாட்டு நிறுவனங்கள் பிற நாடுகளுக்குள்ள போய் கடைகளை வைக்கிறாங்க. வணிகமும் பணமும் எல்லை இல்லாம உலகம் முழுக்க இயங்கிக்கிட்டுதான் இருக்கு. நியூ வேர்ல்ட் ஆர்டர் அப்படிங்கிறதுக்கான சாத்தியங்கள் எல்லா பக்கத்துலயும் இருந்து வந்துட்டே தான் இருக்கு. சரி, இப்ப கொஞ்சம் உண்மையா என்ன நடக்குது அப்படிங்கறத பாக்கலாமா? பிரின்சிபியா டிஸ்கார்டியா அப்படிங்கிற பேர்ல ஒரு சின்ன புத்தகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல பரவுச்சு.
பிரின்சிபா டிஸ்கார்டியா அப்படிங்கிற புத்தகம் அடிப்படையில ஒரு பகடி மதம். அதாவது மதத்தை போலவே புராண கதாபாத்திரங்களை உருவாக்கி அவங்கள வச்சு சமூகத்தை புறக்கணிக்க சொல்லக்கூடிய ஒரு வேடிக்கை மதம். அந்த புத்தகம் உலகத்திலேயே மூணு பேர்கிட்ட மட்டும்தான் கிடைச்சிருக்கு. அதுக்கு பிறகுதான் இந்த மாதிரி இல்லுமினாட்டி அப்படிங்கிற ஒரு கருத்து உருவாச்சு. இந்த மூணு பேரு யாருன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரம்வெல், வில்சன், அப்புறம் கெரி தார்ன்லி. இந்த மூணு பேரை பொறுத்த வரைக்கும் உலக சமூகங்கள் எல்லாமே ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரே மதமா தான் பழக்கப்பட்டு இருந்துச்சு. எல்லாம் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு ஒரு சம்பந்தம் இல்லாத மனநிலை மக்கள் கிட்ட இருந்துச்சு. அரசுகள் எல்லாமே அதிகாரங்களை முழுமையா பயன்படுத்துறாங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கறதுக்கு யாரும் முன் வரல. சமூகங்களுக்குள்ள இருக்கக்கூடிய கட்டுப்பாட்டை குறைக்கிறதுக்கு மூணு பேரும் முடிவு செஞ்சாங்க. திரிக்கப்பட்ட செய்திகளும் நாளும் மறைக்கப்பட்ட உண்மைகள்னாலும் மக்களுக்கு நடுவுல விழிப்பை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நம்பினாங்க. அதுக்காக அவங்க தேர்ந்தெடுத்ததுதான் இல்லுமினாட்டி பத்தின செய்திகள். பிளேபாய் அப்படிங்கிற பத்திரிகையில வில்சன் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இலுமினாட்டிகள் பத்தின கேள்விகளை கேட்டு வாசகர்கள் கடிதங்களை அனுப்புறது மாதிரி அவர்களே அனுப்ப ஆரம்பிச்சாங்க. அது போக அந்த கடிதங்களுக்கு மறுப்பு தெரிவிக்கிற கடிதங்களையும் அவங்களே அனுப்புனாங்க. ராபர்ட் ஷியா அப்படிங்கிறவர் கூட சேர்ந்து வில்சன் மூன்று புத்தகங்களை எழுதினார். அதுக்கு பேர் தான் இலுமினாட்டிஸ் ட்ரையாலஜி. இல்லுமினாட்டி குழு தான் புத்தகங்களோட அடிப்படை. பதினெட்டாவது நூற்றாண்டு இல்லுமினாட்டி இல்ல அந்த புத்தகத்தோட வழியா பார்த்தா வில்சன் தான் இந்த மாதிரியான இல்லுமினாட்டி பத்தின கருத்துக்களை சமூகத்துக்கு நடுவுல முதன் முதல்ல உருவாக்கினாரு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புத்தகங்கள் அந்த காலத்திலேயே பெரும் வெற்றியை பெற்றுச்சு. இந்த புத்தகத்தை தழுவி பல நாடகங்களும் எடுக்கப்பட்டுச்சு. ஊடகங்களுக்குள்ள பதிமூணு குடும்பங்களோட ரகசிய குழு அப்படிங்கிற கதை அதை பாக்குறவங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கிற விதமா இருந்துச்சு. இல்லுமினாட்டி முத்திரைகள் அப்படின்னு சொல்லப்படுற முத்திரைகளை பிரதிபலிக்க தொடங்கினாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல நடத்தப்பட்ட ஒரு கணக்கெடுப்புல அமெரிக்காவோட பாதி ஜனத்தொகை ஏதோ ஒரு இல்லுமினாட்டி பாணி கற்பனை கதை அப்படின்னு நம்பினாங்க. அந்த அரசுகளை ஒழிக்க எதிர்கேள்விகள் கேட்கறதுக்காக பதிமூணு குடும்பங்களோட இல்லுமினாட்டி குழு அப்படிங்கிற கட்டுக்கதை உருவாக்கப்பட்டு இருக்கும் அப்படின்னும் நம்புறாங்க. மூணு பேர்ல ஒருத்தரான ஃப்ரம்வெல் வில்சன் இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தார்னா சந்தோஷப்படுவதை விட அவர் அதிர்ச்சி அடையறதுக்கு தான் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. எல்லாத்தையுமே பொய் அப்படின்னு சந்தேக கண்ணோட்டத்தோட பார்க்கக்கூடிய மக்களுக்கு இன்னைக்கு எது உண்மை அப்படின்னு சொல்ல வேண்டி இருக்கு. உண்மையை சொன்னாலும் அதை அவங்க ஆயிரம் தடவை யோசிச்சு பார்ப்பாங்க. உண்மையை நம்புறதுக்கு மறுப்பாங்க. இந்த வகை மக்களுக்கு தான் இந்த மாதிரியான கருத்துக்கள் எதிராவே போய் முடியும். அப்படித்தான் முடிஞ்சிட்டும் இருக்கு. அப்போ பதிமூன்று குடும்பங்கள் நம்மள ஆளுறாங்க அப்படின்னு சொல்றது பொய்யா? மக்களை புறக்கணிச்சுட்டு அவங்க ஆதரவா அரசுகளுக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிறது பொய்யா அப்படின்னு கேட்டா எதுவுமே பொய் இல்ல. இது எல்லாமே திரிக்கப்பட்ட ஒன்றுதான். ஒரு உண்மைய திரிக்கப்பட்டதனால உருவானது. நம்மள ஆள்வது பதிமூன்று குடும்பங்கள் இல்ல, முதலாளிகள் தான். உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய அஞ்சு சதவீதத்திற்கும் குறைவான கார்ப்பரேட் நிறுவன முதலாளிகள். உலக ஊடகங்கள் பெரும்பாலானவை கார்ப்பரேட் கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. உலக அரசுகளை அவங்க தான் நிர்ணயிக்கிறாங்க. அவங்க ஆதிக்கம் தான் நம்ம கண்களுக்கு நேரடியா தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு அதனால திசை திருப்பக்கூடிய செய்திகளை நமக்கு வழங்குறாங்க. அரசுகளும் அவங்களுக்கு ஆதரவாவே செயல்படுறாங்க.
மக்களும் அவங்களுக்கு ஆதரவா செயல்பட வைக்கிறாங்க. உண்மைக்கும் திரிக்கப்பட்ட உண்மைக்கும் நடுவுல தான் நம்மளுடைய கருத்துக்கள் நெரிக்கப்பட்டுட்டு இருக்கு. இலுமினாட்டிக்கும் உண்மைக்கும் நடுவுல இருக்கிறது ஒரு சின்ன கோடுதான். இந்த இல்லுமினாட்டி உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இத பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க.